வணக்கம் நண்பர்களே. நீண்ட ஒரு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பயணிகளை சந்திக்கிறோம். ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டையே, இன்னும் சொல்லப்போனால் இந்தியாவையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் கொடுமை சம்பந்தப்பட்ட வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதிலே குற்றஞ்சாட்டப்பட்டிருந்த 9 பேரும் குற்றவாளிகள் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்து சாகும் வரையில், கடைசி சுவாசம் இருக்கிற வரையில் அவர்கள் சிறைவாசம் அனுபவிக்க வேண்டும் என்கிற நல்ல ஒரு தீர்ப்பை இன்றைக்கு நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. நாம் யாருமே மறந்திருக்க முடியாது, பொள்ளாச்சியில் நடைபெற்ற அந்த பாலியல் வன்கொடுமை, அது குறித்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியது. அந்த வழக்கு அன்றைக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. உண்மையிலேயே தமிழ்நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அத்தனை மக்களும் இந்த வழக்கினுடைய தீர்ப்பை மிக கவனமாகவே உற்று நோக்கி கொண்டிருந்தார்கள். உண்மை அது. இன்றைக்கு அந்த தீர்ப்பு வெளிவருகிறது என்று சொன்ன உடனேயே என்னை போன்ற இன்னும் நிறைய பேர் இந்த மரண தண்டனை, அந்த மரண தண்டனை என்கிற அந்த தண்டனைக்கு எதிரான கருத்தியலை கொண்டிருக்கிறவர்கள் கூட இந்த குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை அறிவிக்கிற வகையிலே ஒரு சட்டம் இருந்திருக்க கூடாதா என்று நினைக்கிற வகையிலே தான் மீண்டும் மீண்டும் அந்த நினைவுகள் நமக்கு வந்து சேர்ந்தன. அந்த குற்றம் நடைபெற்ற போது நடந்த சொல்லொன்னா வன்கொடுமைகள் மனதிற்குள்ளே மீண்டும் நிழலாடிய அந்த நாளாகத்தான் இன்றைய நாள் இருந்தது. ஆனால் இந்த குற்றத்திற்கு இந்தியாவில் இருக்கிற தண்டனை, இந்த சட்டப்படி தண்டனை என்பது சாகும் வரையில் சிறையிலே அடைக்கப்படுகிற ஆயுள் தண்டனையாகத்தான் அதிகபட்ச தண்டனை இருக்கிறது. அந்த அதிகபட்ச தண்டனை 9 பேருக்கும் வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒரு பேரற்புதமான நிகழ்வு என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், சிபிஐ இந்த வழக்கை மிக மிக கவனமாக விசாரித்திருக்கிறார்கள். நீதிமன்றங்கள் மிக உன்னிப்பாக ஆய்வு செய்து இவர்களுக்கான இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். 48 சாட்சிகள், இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் உட்பட 48 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதிலே ஒன்று கூட பிறழ் சாட்சியாக மாறவில்லை என்பது சிறப்பு. ஒருவர் கூட மாற்றி பேசவில்லை. அனைவரும் என்ன நடந்ததோ அவர்கள் சொன்ன சாட்சி அப்படியே உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கிறார்கள். இதையும் தாண்டி நாம் இந்த நேரத்திலே சிபிஐ அதிகாரிகளுக்கு வாழ்த்தும் நன்றியும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த பாதிக்கப்பட்ட பெண்களை இவர்கள் இந்த அயோக்கியர்களிடமிருந்து கைப்பற்றிய அந்த எலக்ட்ரானிக் பொருட்களிலிருந்து, குறிப்பாக மொபைல், கம்ப்யூட்டர் போன்ற பொருட்களிலிருந்து இவர்கள் அழிச்சிட்ட சில காணொளிகளை எல்லாம் அவர்கள் சேகரித்து எடுத்திருக்கிறார்கள், மீட்டு எடுத்திருக்கிறார்கள் சிபிஐ சேர்ந்தவர்கள். அப்படி அதில் பாதிக்கப்பட்ட பெண்கள் அடையாளம் தெரிந்த உடனேயே அந்த பெண்களை அணுகி அந்த பெண்களினுடைய குடும்பத்தாருக்கு கூட இந்த செய்திகள் தெரியாத வண்ணம், அந்த பெண்களினுடைய எந்தவித அடையாளங்களும் வெளிப்படுத்தாத வண்ணம் அவர்களிடம் சாட்சியத்தை பெற்றிருக்கிறது சிபிஐ. நீதிமன்றத்தில் அந்த சாட்சியங்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன என்பது பெருமைக்குரிய மகிழ்ச்சிக்குரிய விஷயம். எனவே இதை இந்த வழக்கிலே விசாரணையில் ஈடுபட்ட சிபிஐ அதிகாரிகளுக்கு நாம் நம்முடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்ல வேண்டிய கடமையிலே இருக்கிறோம். எனவே இந்த தீர்ப்பு இன்றைக்கு தமிழ்நாடே கொண்டாடி கொண்டிருக்கிறது. நல்லதொரு தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இவர்கள் மேல்முறையீட்டிற்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் மேல்முறையீட்டிலும் கூட, ஏனென்றால் 48 சாட்சிகளும் சரியான சாட்சிகளாக மாறி வலுவாக இந்த வழக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருப்பதால் மேல்முறையீட்டிற்கு போனாலும் இவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாகவே இருக்கும் என்று சட்ட வல்லுநர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த தீர்ப்பு இன்னும் சில செய்திகளை நமக்கு சொல்லுகிறது. அது என்ன அப்படின்னா, இந்த குற்ற வழக்கிலே அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி ஒரு பிரச்சாரத்தை அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த திமுக ஸ்டாலின் தலைமையிலே கட்டவிழ்த்து விட்டிருந்தது. திமுகவிற்கு விடாமல் தாளம் வாசிக்கிற சில பத்திரிகைகள், சோகால்டு பத்திரிகையாளர்கள், நடுநிலை பத்திரிகையாளர்கள் சில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களின் பெயரையே குறிப்பிட்டு இவர்களெல்லாம் அந்த குற்றத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள், துணை நின்றிருக்கிறார்கள் என்றெல்லாம் அன்றைக்கு கதையை கட்டிவிட்டார்கள். இதையெல்லாம் வந்த பிறகுதான் இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி அன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்தார். சிபிஐ வசம் கொடுக்கிறேன் என்று சொன்னால் என்ன? புரியாத மக்கள், தெரியாத மக்களுக்கு நான் தெரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். தமிழ்நாடு போலீஸ் இந்த வழக்கை விசாரித்து அதிலே நாங்கள் தீர்வை கொண்டு வருவோம், குற்றவாளிகளை கண்டுபிடிப்போம், தண்டிப்போம் என்று சொன்னால் கூட ஆளுங்கட்சி பிரமுகர்கள் மீது ஒரு சந்தேகத்தை இவர்கள் வலுவாக ஏற்படுத்திவிட்ட பிறகு போலீஸ் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் தான் இருக்கு, முதலமைச்சர் கண்ட்ரோலில் தான் இருக்கு. அந்த போலீஸ் விசாரித்து எப்படி ஆளுங்கட்சியை சேர்ந்தவங்களை மாட்டி விடுவாங்க, எனவே இவர்கள் தப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கும் என்கிற ஒரு சந்தேகம் வந்துவிடும் என்கிற காரணத்திற்காக சீசரின் மனைவி சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவளாய் இருக்க வேண்டும் என்பது போல இந்த வழக்கின் விசாரணை சந்தேகத்திற்கு அப்பாற்பட்ட வகையில் இருக்க வேண்டும் என்றால் எங்கள் கையிலே இருக்கிற காவல்துறை இதை விசாரிக்கவில்லை, மாறாக தமிழ்நாடு அரசுக்கு எந்த வகையிலும் கட்டுப்படாத சிபிஐயின் வசம் இதை ஒப்படைக்கிறோம். யார் அதிகாரியாக வந்தாலும் சரி, உண்மையான குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும், இந்த வழக்கில் யாரெல்லாம் குற்றவாளியோ கைது செய்யுங்கள், தண்டியுங்கள் என்று முழுமையான உரிமை கொடுக்கிற வண்ணம் சிபிஐயிடம் அந்த வழக்கை ஒப்படைத்தார் அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அது கொடுக்கப்பட்ட பிறகுதான் இந்த வழக்கினுடைய தன்மை முழுமையாக வெளியுலகிற்கு தெரிய வந்தது. இதில் நடந்த இன்னும் சில கூத்துகள் எல்லாம் இருக்கிறது, அதையெல்லாம் நாம் பேச வேண்டும். அன்றைக்கு சில அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களை இவர்கள் எந்த அளவிற்கு இதில் கொச்சைப்படுத்தினார்கள் என்பதும், அப்படி பேசுவது மிகப்பெரிய தவறு என்று அன்று நீதிமன்றங்கள் இவர்களுடைய தலையிலே குட்டு வைத்ததும் அன்றைக்கே நடந்தது. இன்றைய தீர்ப்பின் மூலமாக அவையெல்லாம் அரசியலுக்காக கட்டமைக்கப்பட்ட பொய்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. ஏனென்றால் குற்றவாளிகள் அத்தனை பேரும் பிடிபட்டிருக்கிறார்கள், தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அத்தனை சாட்சிகளும் அத்தனை பாதிக்கப்பட்ட பெண்களும் சாட்சிகளாக மாறி இருக்கிறார்கள். அவ்வளவும் விசாரிக்கப்பட்ட பிறகும் இவர்கள் சொன்னதைப் போல எந்த தலைவரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எந்த ஒரு நிர்வாகியும் இதிலே சம்பந்தப்படவில்லை என்பது அழுத்தந்திருத்தமாக வெளிப்பட்டிருக்கிறது.
எனவே தேர்தலுக்காக இவர்கள் கட்டுக்கதைகளை அளந்து விட்டார்கள் என்பது இன்றைக்கு பூரணமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. திமுகவினுடைய சூழ்ச்சி இந்த தீர்ப்பிலே அடிபட்டு போயிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இதையும் தாண்டி சொல்ல வேண்டும் என்றால், அங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மரியாதைக்குரிய பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள், அவர் 2024ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டார். அவர் சொல்லியே போட்டியிட்டார். இந்த பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் புகார் கொண்டு வந்த உடனேயே இதன் மீது ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறீர்கள், நம்ம ஊரில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்குது, என்ன செய்யறீங்கன்னு முதல் முதலில் எஸ்பியை கூப்பிட்டு பேசுனதே நான் தான். ஆனால் திமுக அதை எவ்வளவு லாவகமாக என்னை நோக்கி திருப்பினார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்களை நோக்கி திருப்பினார்கள் என்பதை பார்த்தேன். நான் சொல்லுகிற உண்மை உண்மையெனில் மக்கள் எனக்கு வாக்களிக்கட்டும், இல்லை என்றால் என்னை தோற்கடிக்கட்டும் என்று சொல்லி 2024 போய் தேர்தல் களத்தை பொள்ளாச்சியிலே சந்தித்தார். நான் சொல்லுகிறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டிலே ஆட்சி இழந்திருக்கலாம், ஆனால் பொள்ளாச்சி ஜெயராமன் அவர்கள் மீண்டும் பொள்ளாச்சியிலே வெற்றி பெற்று இன்றைக்கும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஏற்கனவே அவர் தீக்குளித்து தன் தூய்மையை நிரூபித்து விட்டார். இன்றைக்கு வந்திருக்கிற வழக்கும் இன்றைக்கு வந்திருக்கிற இந்த தீர்ப்பும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இவர்கள் ஏற்படுத்தி இருந்த களங்கத்தை துடைத்தெறிகிற தீர்ப்பாக வந்து சேர்ந்திருக்கிறது. எனவே திமுகவும் அவருடைய ஆதரவு பத்திரிகைகளும் பேசிய பொய்களுக்கு கொஞ்சமாவது நெஞ்சில் நேர்மை ஒன்று என்று ஒன்று இருந்தால் மக்களிடம் நேரடியாக பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். கேட்பார்களா என்பதை நாம் பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இதைத்தான் பொள்ளாச்சி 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 என்றுதான் கடந்த சட்டமன்ற தேர்தல் வரைக்கும், சட்டமன்ற கூட்டத்தொடர் வரைக்கும் முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் மரியாதைக்குரிய முதலமைச்சரை பார்த்தும் இன்றைக்கு இந்த தீர்ப்பை கொண்டாடுகிற நம்மை போலவே நம்மோடு சேர்ந்து கொண்டு இந்த தீர்ப்பை கொண்டாடுகிற சில பேரை பார்த்தும் நான் கேட்க விரும்புகிற சில கேள்விகள் இருக்கிறது. ஒன்று, சிபிஐ வசம் இந்த வழக்கை ஒப்படைத்த அன்றைய முதலமைச்சர் மிகச்சரியான முடிவுதான் எடுத்தார் என்பது இன்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறது இல்லையா? இதே போல அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு மாணவி மிக கொடூரமான வகையில் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டார் என்கிற செய்தி வெளிவந்தது, விசாரணைகள் வந்தது. இந்த காவல்துறை சரியாக செயல்படவில்லை என்று உயர்நீதிமன்றம் அழுத்தம் திருத்தமாக சொன்னது. இந்த வழக்கிலே சம்பந்தப்பட்டவன் சில பேர் அதிமுகவோடு தொடர்பிலே இருந்திருப்பானோ, அதிமுக உறுப்பினராக எங்காவது இருந்திருப்பானோ, அதனால் இந்த கட்சி தவறானது என்றெல்லாம் பிரச்சாரம் செய்தவர்களே, அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய அந்த வன்கொடுமை அந்த செய்த அந்த நாய் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரோடு நின்று கொண்டிருக்கிற படம் வெளியே வந்தது. திமுகவினுடைய பிரச்சாரத்திலே அவன் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற படம், திமுக தலைவர்களோடு அவன் இருக்கிற படம் வெளியே வந்தது. எல்லாவற்றையும் தாண்டி திமுகவினுடைய இன்றைய அமைச்சர் அந்த குற்றவாளியினுடைய வீட்டிலே அமர்ந்து விருந்துண்கிற காட்சி வெளியே வந்தது. இந்த யாருமே இந்த படங்களை எல்லாம் பொய்யானவை என்றோ இவையெல்லாம் சித்தரிக்கப்பட்டவை என்றோ மறுக்கவே இல்லை. அப்பன்னா அது உண்மைன்னு நம்ம ஏத்துக்கிற மாதிரியான சூழல் தான் இருக்கு. இவ்வளவு தூரம் இந்த குற்றவாளியோடு தொடர்பில் இருந்தவர்கள், அவன் அந்த குற்றத்தை இழைக்கிற போது அவனோடு போனிலே பேசியது யார் அந்த சார் என்று அதிமுக கேட்டு போராடியது. தமிழ்நாடு முழுவதும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. நான் கேட்கிறேன், இந்த வழக்கை, இந்த குணசேகரன் என்பவன் கைது செய்யப்பட்டிருக்கிறானே, இந்த வழக்கை சிபிஐ இடம் ஒப்படைக்க வேண்டும் என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோரிக்கை வைத்த போது, இன்னும் பல சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்த போது சிபிஐ இடம் ஒப்படைக்க மாட்டோம் என்று திமுக மறுத்தது ஏன்? இன்றைக்கு வரைக்கும் சிபிஐ இடம் அந்த வழக்கை கொடுக்க மாட்டோம் என்று ஸ்டாலின் அவர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறாரே ஏன்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு சிபிஐ இடம் வழக்கை கொடுத்தார். காரணம், மடியிலே கனமில்லை, விசாரணையில் அவர்களுக்கு பயமில்லை. நீங்கள் ஏன் சிபிஐ வசம் கொடுக்க மறுக்கிறீர்கள்? ஒன்று. ரெண்டாவது ஒரு கேள்வி, சென்னையில அண்ணா நகர் பகுதியில் 10 வயது பெண் குழந்தை, அந்த குழந்தை ஒரு அயோக்கியனால், கயவனால் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்படுகிறாள். இதை போய் புகார் கொடுக்க காவல் நிலையத்திற்கு போகிற போது அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களை காவல் அதிகாரி தாக்கியிருக்கிறார், வழக்கு கொடுக்க போனவங்களை. பிறகு அது எப்படியோ வெளியே வருகிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அதை எடுத்து பேசுகிறார்கள். இந்த பிரச்சனையெல்லாம் வந்த பிறகு உயர்நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு போய் உயர்நீதிமன்றம் விசாரித்து தமிழ்நாடு போலீஸ், ஸ்டாலின் தலைமையிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிற தமிழ்நாடு போலீசினுடைய அதிகாரிகள் போக்சோ வழக்கிலே பதியப்பட வேண்டிய இந்த வழக்கில் ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிற போது, குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிற போது இந்த வழக்கில் புகார் கொடுக்க வந்தவர்களை அடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த காவல்துறை விசாரிப்பதற்கான தகுதியையே இழந்துவிட்டது என்று சொல்லி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டது. உத்தரவிட்டது யார்? தமிழ்நாட்டில் இருக்கிற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிடுது, சிபிஐ வந்து விசாரிக்கட்டும், இந்த கவர்மெண்ட் கிட்ட இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு நீதி வராது என்று சொல்லித்தானே அப்படி ஒரு தீர்ப்பு வருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இவ்வளவு பெரிய வழக்கில் அதிமுக காரனை நோக்கியே அவர்கள் விரலை நீட்டி அதை அரசியலாக்கி கொண்டிருந்த நேரத்தில் எவன் குற்றவாளியாக இருந்தாலும் கைது செய்யுங்கள் என்று சிபிஐக்கு அவர் வழக்கை மாற்றினார். நான் இப்பொழுது கேட்கிறேன், உயர்நீதிமன்றம் தலையிட்டு அதை சிபிஐயிடம் கொடுத்த பிறகு ஸ்டாலின் என்ன செய்தார் தெரியுமா? அரசு வழக்கறிஞர்களை அனுப்பி உச்ச நீதிமன்றத்திற்கு போய் இந்த வழக்கை நாங்களே விசாரித்துக் கொள்கிறோம், தயவு செய்து சிபிஐ வேண்டாம், சிபிஐயிடம் இந்த வழக்கை ஒப்படைக்காதீர்கள் என்று வழக்கு நடத்தினார். அந்த வழக்கிலே இந்த அரசுக்கு ஆதரவாக வாதாடுவதற்கு இவர் அமர்த்திய அந்த வழக்கறிஞர் ஒரு மணி நேரத்திற்கு 50 லட்சம் ரூபாய் சம்பளம் பெறுகிற ஒரு வழக்கறிஞர், அவ்வளவு பெரிய வழக்கறிஞரை வைத்து தயவு செய்து இதை சிபிஐயிடம் கொடுத்து விடாதீர்கள் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்திலே வாதிட்டார்கள். உச்சநீதிமன்றம் எல்லாம் விசாரித்து விட்டு அவ்வளவு பெரிய வழக்கறிஞர் அவர் வந்து ஒரு மாநில அரசுக்காக வாதாடி எல்லாம் பண்ண பிறகு உச்சநீதிமன்றம் சொன்னது, சரி சிபிஐயிடம் ஒப்படைக்கவில்லை, ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து ஐபிஎஸ் தேறி வந்திருக்கிற எந்த அதிகாரியும் இதை விசாரிக்க கூடாது, எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நீங்கள் வேற ஸ்டேட்ல இருந்து ஐபிஎஸ் வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவர்கள் கொண்ட ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வைத்துத்தான் இந்த விசாரணையை நடத்த வேண்டும் என்று சொல்லி அங்கே உச்சநீதிமன்றம் சொன்னது. பிறகு அந்த குழு வந்து அந்த வழக்கை விசாரிக்கிறது. நான் கேட்கிறேன், இந்த வழக்கிலே சிபிஐயிடம் இந்த வழக்கை ஒப்படைப்பதற்கு ஸ்டாலின் அவர்களுக்கு, அவர் முதலமைச்சராக இருக்கிற இந்த அரசுக்கு என்ன பயம், என்ன தயக்கம்?
இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டாமா? பொள்ளாச்சி பாலியல் வழக்கை குறித்து இன்றைக்கு மகளிர் அமைப்புகளை சார்ந்த சில பேர் தலைவர்கள் பேசுகிற போது உண்மையிலேயே நான் பெரும் மகிழ்ச்சி அடைந்தேன். அவர்கள் இதை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. இந்த வழக்கிலே இந்த மிருகங்களுக்கு, மனித மிருகங்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பி இருக்கிறார்கள். அதுக்காக அவர்கள் நாங்கள் காத்திருந்தோம் இந்த தீர்ப்புக்காக என்று பேசுகிற போது உண்மையிலேயே ஏற்பட்டிருக்கிற அந்த விழிப்புணர்வு நமக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஆனால் அவர்களை பார்த்தும் நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்திலே அந்த பாதிக்கப்பட்ட மாணவி அந்த பிரச்சனை வந்த போதே இது ஒருவர் அல்ல, இன்னும் பல பேர் இதிலே பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்கிற செய்தியும் சேர்ந்தே வந்ததே. அப்படி பாதிக்கப்பட்ட எல்லாரும் வெளியே கொண்டு வரப்பட வேண்டும், அதற்கு சிபிஐ விசாரணை தான் ஒரே தீர்வு என்று ஏன் இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் பல பேரும் பேசவில்லை? ஏன் இன்றைக்கு கூட்டணியிலே இருக்கிற கட்சிகள், திமுகவின் கூட்டணியிலே இருக்கிற கட்சிகள் வாய் திறக்கவில்லை? பொள்ளாச்சியிலே இன்றைக்கு கிடைத்திருக்கிற நிலைநாட்டப்பட்டிருக்கிற நீதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காரணத்தால் நிலைநாட்டப்பட்ட நீதி இல்லையா? அதே வகையான நீதியை ஸ்டாலினிடம் ஏன் இவர்களால் கேட்க முடியவில்லை? ஏன் போராட முடியவில்லை? ஏன் கோரவில்லை? அப்படின்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற அத்தனை அயோக்கியத்தனங்களையும் பாதுகாக்கிற அரணாக இவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்களா என்கிற சந்தேகத்தான் இன்றைக்கு மக்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பெரும் களங்கம் தீர்க்கப்பட்டிருக்கிறது பொள்ளாச்சி இந்த பாலியல் குற்றத்தில். அதிலே வந்து அதே மாதிரி முதல் முறையாக இந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் நடந்தபோது தான் அங்கே எஸ்பியாக இருந்தவர் பாண்டியராஜன் என்று நினைவு எனக்கு. அவர் வந்து பாண்டியராஜன் அவர் வந்து எஸ்பியாக இருந்தார். அவர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய அந்த விவரங்களை வெளியிட்டு பேசிவிட்டார், அவருடைய பெயரை உச்சரித்து விட்டார் என்று சொல்லி பத்திரிகையாளர் சந்திப்பில் அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையானது. பிரச்சனை ஆன உடனேயே இந்த தவறை அவர் செய்துவிட்டார் என்று சொன்ன உடனேயே அவர் மீது நடவடிக்கை எடுத்தது அன்றைக்கு இருந்த எடப்பாடியார் அவர்களினுடைய அரசு. ஆனால் இன்றைக்கு அந்த அதிகாரி எங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார் தெரியுமா? நீங்கள் வேண்டுமானால் போய் தேடி பாருங்கள். மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களினுடைய சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதியிலே ப்ரொமோஷன் வாங்கி அவர் வேலை செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் இவர்களுடைய ஆட்சியினுடைய சிறப்பு. எனவே இவர்கள் இன்றைக்கு இதை பேசுவது என்பது வியப்பாகவும் வேடிக்கையாகவும் இருக்கிறது. இந்த தீர்ப்பு இந்தியாவினுடைய சட்டத்துறை மீது, இந்தியாவிலே இருக்கிற நீதி அரசர்கள் மீது, இந்தியாவினுடைய சட்டத்தின் மீது மீண்டும் ஒரு முறை மக்களுக்கு ஒரு அழுத்தமான நம்பிக்கையை உருவாக்கி இருக்கிற தீர்ப்பு. அதற்காக நாம் நீதியரசர்களையும் அவர்களுக்கு இந்த சட்டங்களை வகுத்தளித்த நம்முடைய சான்றோர்களையும் இந்த விசாரணையில் ஈடுபட்ட சிபிஐ அதிகாரிகளையும் இந்த வழக்கை சிபிஐ வசமிடம் ஒப்படைத்த மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் என்ற எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் நன்றியோடு நாம் வணங்குகிறோம். அவர்களுக்கு நம்முடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மனித மிருகங்கள் சாகும் வரை சிறையிலே அடைக்கப்பட்டிருப்பது எல்லாருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் இவர்களுக்கு இதையும் தாண்டி ஒரு பெரிய தண்டனை இருந்திருக்கலாமா, இருந்திருக்க கூடாதா என்று மனம் ஏங்கி தவிப்பதையும் நம்மால் தவிர்க்க முடியவில்லை.
எனவே அதுவும் நாளை ஏதாவது ஒரு நாள் நடந்தால் நல்லதுதான். அப்படியான சட்டங்களும் இந்தியாவிலே வந்தால் நல்லதுதான். அது வருமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற இந்த பாலியல் கொடுமைகளுக்கு நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா வயிறு வாயில எரியுதுங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி, இப்போ சென்னையில் பல்லாவரத்தில் ஒரு குழந்தையை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஏற்படுத்தி இதே மாதிரியான செயல், அந்த ஒரு காணொலிகளை வச்சு மிரட்டி நிறைய பேர் சேர்ந்து கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சு அந்த குழந்தையை கொண்டு போய் செங்கல்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கிற போது தான் அது அந்த குழந்தை வந்து கர்ப்பமாகி இருக்கிறாள் என்கிற செய்தி தெரிஞ்சு அந்த பெற்றோர்கள் துடித்து போட்டு காவல்துறை கைது பண்ணிட்டு வருது. கைது பண்ணிட்டு அவனை கொண்டு போய் மருத்துவ சோதனைக்காக கூட்டிகிட்டு போனால் செய்தி வந்துச்சு, நீங்கள் பாருங்கள், சிரிச்சிட்டு வர்றான். 3-4 பேரும் சிரிச்சிட்டு வர்றான். அவன் ஏதோ பெரிய சாதனை செய்து ஒலிம்பிக்ஸில் கோல்டு மெடல் வாங்கின நாய், இப்போ அந்த நாய்கள் சிரித்து கொண்டு வருகிற காட்சியை பார்க்கிறோம். இப்படித்தான் இன்றைக்கு பாலியல் குற்றவாளிகள் தமிழ்நாட்டில் டீல் பண்ணப்படுறாங்களா அப்படிங்கிறது தான் மிகுந்த வேதனையாக இருக்கிறது. அந்த நாய்களுக்கும் இதற்கு நிகரான தண்டனை கிடைக்க வேண்டும். குற்றவாளிகள், உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது கண்டறியப்பட்டு அவனுங்களெல்லாம் இந்த மாதிரி தண்டித்து இந்த மக்களுக்கு, சாதாரண மக்கள், அரசியல் பின்புலம் உள்ளவர்கள், கொஞ்சம் பணபலம் உள்ளவர்கள், சமூகத்திலே ஒரு அந்தஸ்திலே இருக்கிறவர்கள், அவர்கள் எப்படியும் வாழ்ந்து கொள்கிறார்கள். ஆனால் எதுவுமே இல்லாமல் சாதாரணமாக இந்த மண்ணிலே பிறந்து ஒரு சாதாரண குடிமகனாக பெண் குழந்தைகளை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பல கோடி தகப்பன்களும் பல கோடி தாயார்களும் இன்றைக்கு வந்து மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். அவர்களுக்கு இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மீது, இந்த நாட்டினுடைய சட்டத்தின் மீது ஒரு பெரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. அந்த நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிற நீதியரசர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை நான் தெரிவிக்கிறேன். நாம் இந்த தீர்ப்பை வணங்குவோம், கொண்டாடுவோம். அதே நேரத்தில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற இந்த கொடுமைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிற இந்த அரசை நோக்கி நாம் கேள்விகளை எழுப்புவோம். பல வழக்குகள் சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட வேண்டிய வழக்குகள் ஒப்படைக்கப்படாமல் தமிழ்நாட்டிலே இழுத்தடிக்கப்படுகிறதா என்கிற சந்தேகம் மக்களுக்கு வந்திருக்கிறது. பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் முதலமைச்சர் இருக்கிறார். வாய் திறந்து பேசுவாரா என்று பார்ப்போம். வணக்கம்.